Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. வெங்கடேஷ் இருக்காப்புல, அவர் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருங்கிற விஷயம் வந்து தெள்ள தெளிவாக கண்டுபிடிக்கணும்னு நம்ம வெட்டுக்கிளி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னது இவன் மாட்டுக்கு இந்த வீட்டுக்கு பக்கம் போயிட்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வைஜெயந்தி சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க நம்ம வெட்டுக்கிளி. இதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அச்சச்சோ, இதுக்கு பின்னாடி அண்ணன் கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அதிரடியான முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னா இந்த விஷயம் வைஜெயந்திக்கும் அந்த இடத்துல கௌதம்க்கும் தெரிஞ்சிருது. அம்மா பாருமா, யாரோ ஒருத்தவங்க வந்து பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் அவனை பிடிடா, அவனை பிடிச்சி நம்ம தடுத்து நிப்பாட்டணும், இல்லாட்டி நம்ம போட்டு வச்ச திட்டம் எல்லாம் சண்முகத்துக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் எதுவுமே வந்து நம்மளால் யூகிக்க முடியாத விஷயம்லாம் வந்து நடந்துடும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே வெட்டுக்கிளி வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. அண்ணங்கிட்ட எப்படி இருந்தாலும் சொல்லணும்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப சண்முகத்துக்கு கால் பண்ணுறாங்க. செல்ஃபோன் வேறு கீழே விழுந்துருது. அவங்களால சரியாக கால் பண்ண முடியல. ஏய் என்ன பண்ணுவீங்க எது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, அவனை பத்திரமா வந்து பிடிச்சிருங்க, இல்லாட்டி அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வெட்டுக்கிளியை வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. கௌதமும் வெங்கடேஷும் நம்ம வெட்டுக்கிளியை வந்து பின்னாடியே போய் துரத்திக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம சண்முகத்துக்கு சுத்தமாக தெரியாது. கடையை பார்த்துக்கல, நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. இந்த கேப்பில் தான் இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. வேக வேகமாக வந்துட்டு இருக்கிறப்ப அண்ணன் வீட்டில் தான் இருக்காரு, எல்லா உண்மையும் வந்து சொல்லிடணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப கௌதமும் நம்ம வெங்கடேஷும் பிடிச்சிடுறாங்க வெட்டுக்கிளியை. ஏய் விடுங்கல்ல, உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் நான் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஓ எல்லா விஷயத்தையும் சொல்லுவியா, நாங்கள் என்ன பண்ணுவோம் எது பண்ணுவோம்னு உனக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க கௌதம் கிட்ட. என்னடா என்ன ஆச்சு? அம்மா பிடிச்சாச்சுமா அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா நான் சொன்னதை செய்யுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து அவங்க திட்டத்தை வந்து சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நல்லா வந்து தூங்க வச்சிடுறாங்க. நம்ம வெட்டுக்கிளியை கடையில் வந்து தூங்க வச்சிருங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னொன்னே அப்படியே கடையில் வந்து தூங்குறாங்க. ஒன் ஹவர் கிட்ட கழித்து வேக வேகமாக வராங்க நம்ம சண்முகம். என்னது கடையில் ஆள் இருக்கான்னு தானே பார்த்தோம், இவன் என்ன இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, வெட்டுக்கிளி வெட்டுக்கிளி எந்திரா எந்திராங்கிற மாதிரி சொன்னோன்னே இவன் எந்திரிக்கிற மாதிரியே தெரியல. உடனே பரணியை வந்து டக்குன்னு கூப்பிட்டு வந்துடுறாங்க. உடனே அவங்களும் செக் பண்ணுறாங்க. டேய் தெரியலடா, உடனே நம்ம கூட்டிகிட்டு போனாதான்டா உண்டு அப்படின்னு சொன்னோன்னே வெட்டுக்கிளியை வந்து கூட்டிகிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. ஒரு இடத்துக்கு அங்கே கொண்டு போய் பார்க்குறாங்க. ஏய் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சுத்தமாக தெரியலடா, ஆனால் கொஞ்சம் எனக்கும் ஒன்றும் புரியாமல் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் பேசும்போது சண்முகம் வந்து வீட்டில் இருக்கிற எல்லா தங்கச்சிக்கும் ஃபோன் அடித்து சொல்கிறாங்க, வெட்டுக்கிளிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, இப்படி இருக்காங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னடா அது இப்படியெல்லாம் நடக்குது, நாங்களும் வந்துடுறோம், வெட்டுக்கிளி எனக்கும் அண்ணன் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா வீரலட்சுமி, எசக்கி, செல்லக்கனி, வைகுண்டம் நாலு பேரும் வந்து வேக வேகமாக ஓடி வராங்க. எப்படியோ இந்த விஷயத்தில் நம்ம மாட்டிக்காமல் இருந்தால் சரி, வெட்டுக்கிளி இப்போ எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி விசாரிங்க அப்படின்னு வைஜெயந்தி வந்து சொல்கிறாங்க. வெட்டுக்கிளி வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் வராதுன்னு தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் பரணி வந்து புத்திசாலித்தனமாக வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. அவனுக்கு என்ன ஆச்சுங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சா மட்டும்தான் என்னால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப வெட்டுக்கிளி வந்து அதை யூகிக்கிற மாதிரி பரணிக்கு பக்கத்தில் ஒரு க்ளூ மாதிரி கொடுத்துட்றாங்க. அதை வந்து பார்க்குறாங்க. நிச்சயம் இதுக்கு பின்னாடி தான் ஏதோ ஒரு காரணம் இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே யோசித்து பார்க்கும்போது ஓ சம்திங் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. அந்த இடத்துல பரணி வந்து இதை தெரிஞ்சுக்கிட்ட உடனே வெளில வராங்க. ஏய் அவன் இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து சாப்பிட்ருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க நம்ம சண்முகத்துக்கிட்ட. முருகா, என்ன முருகா இப்படியெல்லாம் நடக்குது, வெட்டுக்கிளி இப்படி பண்ணக்கூடிய ஆளே கிடையாது, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது ஏது இருக்குன்னு சுத்தமாக வந்து தெரியலையே முருகா அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லைண்ணா கொஞ்சம் கூட, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ நடந்துக்கிட்டு இருக்கு, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது, என்னல என்ன என்ன பண்ண முடியும், ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே, டேய் முன்னாடி வரைக்கும் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாமல் இருந்துச்சு, எங்களுக்கும் கொஞ்சம் யூகிக்க முடியாமல் இருந்துச்சு, ஆனால் இந்த வாட்டி அப்படியெல்லாம் கிடையாது, நம்ம தான் தெள்ள தெளிவாக வந்து கண்டுபிடிச்சிட்டோம்ல, இனிமேட்டு பிரச்சனையே வராதுடா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்து உள்ளே போயிட்டு என்னென்ன செய்யணுமோ அதுக்கெல்லாம் கரெக்டாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இல்லை பரணி வந்து எப்படி இருந்தாலும் வந்து ரெடி பண்ணிடுவாள்ல, நீ எதுக்கு கவலைப்படாதன்னு வைகுண்டம் சொல்லும்போது சண்முகத்து கூட அந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை இருப்பாங்களே அவங்க வந்துடுறாங்க. சண்முகம் கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்ல வாழ அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு அப்பாவை கூட்டிகிட்டு போனாங்க. சரி ரெண்டாவது செல்லக்கனியை கூட்டிகிட்டு போனாங்க. இப்போ இவன் இங்கே நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கான். நம்மளை சுற்றி தானே பகை இருக்குது, இவனுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தம் இருக்குல்ல, நல்லா யோசிச்சுப்பாரு. வெட்டுக்கிளியெல்லாம் இப்படியெல்லாம் செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, வேற என்னமோ நடந்திருக்கு. சண்முகம் அந்த ஆங்கிளில் வந்து யோசி, முதல்ல இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அவன் ஏஞ்சிருவான், ஏஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாம் தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வைஜெயந்திக்கு இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருது, என்னது அவன் அங்கே இருக்கானா, ஓ பரணி நல்லபடியாக பார்த்துட்டு இருக்காளா, இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க வைஜெயந்தி, வெங்கடேஷு, கௌதமன். அவன் மட்டும் ஏதாவது ஒன்று சொன்னான்னு வச்சுக்கிங்க சண்முகம் வேற லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. ஏன்டா மாட்டிக்கிற மாதிரியாடா பேசுவீங்க, என்னடா சொல்கிறது உங்களை எல்லாத்தையும், நான் போட்டு வச்சிருக்க திட்டத்தை எல்லாத்தையும் தவிடுபடியாக ஆக்கிடுவீங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி வைஜெயந்தி கோவப்படுறாங்க.